ஹலோ மக்களே, நம்மளோட அய்யனார் துணை சீரியலில் வந்துட்டு ஃபஸ்ட் நம்ம அண்ணாவுக்கு வந்து பொண்ணு பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்காங்க இல்லையா? கிளம்பிட்டு இருக்கும்போது அப்பா வந்து அவர் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பாரா? அப்போ வந்து பல்லவனுக்கு வந்து கோவம் வந்துடும். கோவம் வந்தோடனே என்னத்துக்கு தான் அப்பா இப்படி இருக்காரோ, இவர் சரியாக இருந்திருந்தால் நமக்கு எல்லாமே நல்லதாக நடந்திருக்கும், வீட்டுக்கு வரவே பிடிக்கலனே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுமே, ராசி இல்லாத வீடு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை எனக்கு கஷ்டமாக இருக்குது, காலேஜுக்கு போக கூட எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்லக்குட்டி வந்து அழுதுகிட்டு இருப்பான். அழுதுகிட்டு இருக்கும்போது பெரிய அண்ணா வந்து அழுகாத, சேரன் வந்து சொல்லுவார், அழுகாதடா, எனக்கு கல்யாணம் நடக்கலைனாலும் பரவாயில்ல, நீ வந்து அழுகாத, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணே அப்பா வந்து ஒன்றுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணி இந்த அளவுக்கு நம்மளை கஷ்டப்படுத்துகிறாரு, வீட்டில் ஒரு பொம்பளை ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, எவ்வளோ பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் விட்றா, அண்ணன் இருக்கும்போது நீ அழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேரன் வந்து நம்ம பல்லவன்கிட்ட சொல்லுவார். அவருக்கு வந்து பயங்கரமாக, ஏன்னா சின்ன சின்ன பையன் தானே, அதனால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து ஆறுதல் சொல்கிறார்.